எதிர்த்து வென்ற தடைகள் ஏராளம், எண்ணி பார்த்தால் கணக்கில் அடங்காது. எதிர்த்து வென்ற தடைகள் ஏராளம், எண்ணி பார்த்தால் கணக்கில் அடங்காது. அம்பேத்கர் பெரியாரின் கொள்கைகளே ஆயுதம், அதியமான் படைபலம், நீலச்சட்டை ராணுவம்.
நாங்க ஆதித்தமிழர் பேரவை, ஆதித்தமிழர் பேரவை, சமத்துவத்தின் பாதையிலே இணைக்க வந்த தோழமை.
வணக்கம்.
அருந்ததியினரின் காவல் நாயகன், ஆதி தமிழர்களின் உரிமை மீட்பு போராளி,
தன்மான கவரிமான், கொள்கை கனவான், சமுதாய ஏற்ற இறக்கங்களை சமமாக்க வந்த நீதிமான் ஐயா அதியமான் அழைக்கிறார்.
இதோ நமது உரிமைகளை நிலைநாட்ட தமிழ்நாடு அருந்ததியர் கூட்டமைப்பின் சார்பில் அருந்ததியர் உள் ஒதுக்கீடு பாதுகாப்பு பேரணிக்கு ஆதி தமிழர்களை உரிமையோடு அழைக்கிறார் ஐயா அதியமான்.
மலரும் 6/1/2025 திங்கட்கிழமை நம் தலைநகரம் சென்னையில் ஐயா அதியமான் அவர்கள் தலைமையில் அருந்ததியர் உள்ளிட ஒதுக்கீடு பாதுகாப்பு பேரணி.
நாடெங்கும் உள்ள நம் சொந்தங்களே, 6/1/2025 அன்று திரள்வோம் சென்னையில், கலப்போம் பேரணியில்.
முன்னாள் தமிழக முதல்வர் முத்தமிழ் அறிஞர் கலைஞர் கருணாநிதி அவர்களால் 2009ஆம் ஆண்டு அருந்ததிய மக்களுக்கு 3% உள் ஒதுக்கீடு வழங்கப்பட்டது.
உச்ச நீதிமன்ற தீர்ப்பின் அடிப்படையில் பட்டியல் சமூக இட ஒதுக்கீடை வகைப்படுத்தியும்
ஆதி திராவிடர் நலத்துறை என்னும் பெயரை மாற்றம் செய்ய வலியுறுத்தியும்
அருந்ததியர் சமூகத்திற்கு சட்டமன்றம், நாடாளுமன்றம் மற்றும் உள்ளாட்சி அமைப்புகளில் உரிய பங்கீடு கோரியும்
தமிழ்நாடு அருந்ததியர் கூட்டமைப்பின் சார்பில் அருந்ததியர் உள்ளிட ஒதுக்கீடு பாதுகாப்பு பேரணி மிக பிரம்மாண்டமாய் நடைபெற உள்ளது.
ஆதி தமிழ் இனமே,
அருந்ததியர் சமூகமே,
உனக்காக போராட, உனக்காக பரிந்து பேச பேரணியில் கலந்து கொள்ள அழைக்கிறார் நம் இனத்து பெருமான் ஐயா அதியமான்.
வாருங்கள், 6/1/2025 அன்று சென்னையில் கூடுவோம், புரட்சி பாடல் பாடுவோம்
என உரிமையோடு உங்களை வரவேற்கிறது ஆதி தமிழர் பேரவை, நாமக்கல் மேற்கு மாவட்டம்.
ஆதித்தமிழினம் கொண்டாடி மகிழ்ந்திடவே வந்ததே இந்த பொன்னாளே. ஐயா அதியமான் வருகையிலே நம்மாதி தமிழர் அனைவரும் தலை நிமிர்ந்தோமே. ஐயா அதியமான் வாழ்கவே, ஐயா அதியமான் வாழ்கவே. கோவையிலே பிறந்து தமிழ் குடிகாக்கும் தலைமகன், தேவைகளை அறிந்து நம் துயர் நீக்கும் மருந்தவன். கோவையிலே பிறந்து தமிழ் குடிகாக்கும் தலைமகன், தேவைகளை அறிந்து நம் துயர் நீக்கும் மருந்தவன். ஜாதி மத பேதங்களை அழித்தொழிக்க பிறந்தவன், ஜாதி மத பேதங்கள்.